அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் இறைவன் ஒருவனுக்கே. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, காசாவில் தொடர்ந்து போர் நடைபெற்று வருகிறது. இஸ்ரேலுடைய அந்த கோழைத்தனமான வான்வெளி தாக்குதலால் பல்லாயிரக்கணக்கான பலஸ்தீன மக்கள் இறந்திருக்கிறார்கள், பல்லாயிரக்கணக்கானோர் காயமடைந்திருக்கிறார்கள் என்பதையெல்லாம் நீங்கள் அறிவீர்கள். இந்த கோழைத்தனமான தாக்குதலின் மூலம் அப்பாவிகளை கொல்வதை தவிர்த்து இஸ்ரேலால் இன்று வரை எந்த சாதனையையும் சாதிக்க முடியவில்லை என்பதுதான் உண்மை. அதே நேரத்தில் தரைப்படை போர் என்று சொல்லிக்கொண்டு காசாவிற்குள் புகுந்த இஸ்ரேலிய இராணுவம் செத்து கொண்டிருக்கிறது, போராளிகளிடம் சிக்கி சிதைந்து கொண்டிருக்கிறது, சின்னாபின்னமாகிக் கொண்டிருக்கிறது, கொத்து கொத்தாக அவர்களுடைய உயிர்கள் பறிபோகிக் கொண்டிருக்கிறது. இதுவும் நீங்கள் அறிந்த விஷயமாக இருக்கிறது. அது மாதிரி ஒரு பக்கம் போராளிகளிடம் சிக்கி சிதைந்து கொண்டிருக்கின்ற இஸ்ரேலிய இராணுவம், இன்னொரு பக்கம் பல்வேறு நோய்களினால தாக்கப்பட்டு சிதைந்து கொண்டும் இருக்கிறது. இஸ்ரேலுக்கு சென்ற இஸ்ரேலிய அந்த காசாவிற்கு சென்ற இஸ்ரேலிய இராணுவத்தில் பல்லாயிரக்கணக்கானோர் ஒரு நோய் தொற்றுக்கு ஆளாகியிருக்கின்றனர். காசாவில் இருந்த காலங்களில் தொடர்ந்து அந்த போர் சூழல், தொடர்ந்து இந்த அதிபயங்கரமான சூழல்கள் இருந்ததுனால அவர்களுடைய கால்களில் அணிந்திருந்த ஷூக்களை இரண்டு வாரங்களுக்கு மூன்று வாரங்களுக்கெல்லாம் கழற்ற முடியாமல் ஒரே ஷூவை பல நாட்கள் பல வாரங்கள் அணிந்து கொண்டிருந்ததுனால ஏற்பட்ட ஒவ்வாமையினால், அலர்ஜியினால புதிய புதியதொரு தொற்று நோய் அந்த இஸ்ரேலிய இராணுவ வீரர்களிடையே பரவியிருப்பதாக செய்திகள் சொல்கின்றது. இதில் பல்லாயிரக்கணக்கான இஸ்ரேலிய இராணுவ வீரர்கள் இந்த நோயினால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த நோய்க்கு இன்று வரையிலும் மருந்து கண்டுபிடிக்கவில்லை என்று மருத்துவர்கள் சொல்வது அதிகமான தகவல்களாகும்.